ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னை தொட சொன்னவுடன் நீ எதை பற்றியும் சிந்திக்காமல் என்னுடைய கையை தொட்டாயல்லவா? அதற்காக உன் கைகளில் நான் ஒன்றை தர முடிவெடுத்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ நடக்கவே நடக்காது என்று ஒரு விஷயத்தை ஓரம் கட்டி வைத்திருக்கிறாய். அந்த ஒரு விஷயத்திற்காக எத்தனையோ முயற்சிகளை எல்லாம் ஒரு சமயத்தில் நீ மேற்கொண்டுதான் இருந்தாய். ஆனால் எதுவுமே கை கொடுக்காமல் இதுமேல் இது நமக்கு நடக்காது, இது நம் வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வராது, அதனால்தான் இது நமக்கு போக்கு காட்டி கொண்டிருக்கிறது என்று சொல்லி நீ அதை ஒதுக்கி வைத்து விட்டாய் அல்லவா? என் செல்ல குழந்தையே, அந்த விஷயம் உனக்கு எத்தனை முக்கியமானது, அதன் மீது நீ எத்தனை ஆசை கொண்டாய் என்பது எல்லாம் இந்த அப்பனுக்கு தெரியாமல் இல்லை. அதை உனக்கு நடத்தியே தீர வேண்டுமென்று நீ இத்தனை முயற்சிகளை செய்து அதில் தோல்விகளை கண்டாய் அல்லவா? அதற்காகவெல்லாம் நீ வருத்தம் கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய வருத்தங்களை எல்லாம் போக்கும் விதமாக உன் அப்பன் கருப்பண்ணசாமி அந்த விஷயத்தை உன் கைகளில் ஒப்படைப்பதற்கான நாளை குறித்துவிட்டுதான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்றிலிருந்து ஆறாவது நாள் வெள்ளிக்கிழமை உன் அப்பன் கருப்பண்ணசாமி அதனை உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். என் குழந்தையே, அப்பொழுதுதான் உனக்கு புரியும், இத்தனை காலம் வருத்தப்பட்டும் நம் அப்பன் அதை நமக்கு கொடுக்காமல் இருந்திருக்கிறார், அதற்கும் ஒரு காரணம் இருக்கத்தான் செய்கிறது என்று நீயாகவே உணர்ந்து கொள்வாய். என் செல்ல குழந்தையே, நீ விரும்பிய அந்த விஷயத்தை உன்னிடத்தில் ஒப்படைக்கும் வரை இந்த கருப்பன் ஒருபோதும் ஓய மாட்டேன் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். நீ நடக்காது என்று அதை விட்டுவிட்டு சென்று விட்டாய். ஆனால் உன் அப்பன் நான் அப்படி சொல்லவில்லை. அந்த விஷயத்தை உனக்கு நடத்தி தருவதற்கு என்னென்ன செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று அந்த வேலைகளையெல்லாம் நான் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டுதான் இருந்தேன். அதற்கான கால நேரம் எல்லாம் கூடி வருவதற்கான நாளை நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தேன். இப்பொழுது அந்த நேரம் வந்து விட்டதனால் என் குழந்தையே, அதை உன் கைகளில் நான் சர்வ நிச்சயமாக ஒப்படைக்கப் போகிறேன். என் பிள்ளையே, நீயாக இப்பொழுது நினைக்கலாம், அப்பனே கருப்பா, இதற்காக நான் எவ்வளவு வேதனைப்பட்டேன், எல்லாவற்றையும் நீ பார்த்து கொண்டுதானே இருந்தாய், இப்பொழுது எதற்காக இதை கொடுக்கிறாய் என்று கூட நினைக்கலாம். என் தங்கமே, நீ எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களுக்கான காரண காரியங்களையும் அதில் இருக்கின்ற உண்மைகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். நீ வேண்டியது எல்லாம் உடனடியாக உனக்கு கிடைத்து விட்டால் அதனுடைய அருமை என்னவென்பது உனக்கு புரியாது. ஆனால் காத்திருந்து ஒரு பொருளை பெறும் பொழுதுதான் அதற்கான அருமையும் அதற்கான முக்கியத்துவமும் உன்னிடத்தில் புரியும். அதோடு அது நீண்ட காலம் உன்னிடத்தில் தங்கி இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே.
உன்னுடைய முயற்சிகளும் உன்னுடைய நம்பிக்கையும் எந்த அளவிற்கு ஒன்றை பெற நினைக்கின்றதோ அந்த அளவிற்கு நீ இதுநாள் வரை முயற்சிகள் செய்தாய். அதற்கான பலன்தான் இன்னும் ஆறு நாட்களில் உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உனக்கு அது கிடைத்தால் நீ வாழ்க்கையில் நல்ல நிலையில் இருப்பாய், சந்தோஷமாகவும் இருப்பாய் என்றுதான் என் அப்பனுக்கு தோன்றியது. அதனால்தான் அதனை உடனடியாக உனக்கு தர வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்டேன். என் அன்பு குழந்தையே, நீ இந்த விஷயத்தை பெறுவதற்காக முயற்சிகள் செய்து தோல்வி அடைந்த பொழுதெல்லாம் எத்தனையோ மனவேதனை அடைந்து எத்தனையோ தடவை மனதிற்குள் புழுங்கி அழுது கொண்டிருந்தாய் அல்லவா? இதுவெல்லாம் எனக்கு தெரியாது என்று நீ நினைத்து கொண்டிருந்தாயா? என் தங்கமே, நிச்சயமாக உன்னுடைய மனக்கவலைகளும் மன கஷ்டங்களும் நீ அழுது புலம்புவது எல்லாமே மற்றவர்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் அப்பன் நான் ஒருபோதும் அதை அறியாமல் இருப்பது இல்லை. உன்னுடைய கண்ணீர் இந்த அப்பனின் மனதை கரைய வைத்து விட்டது. என் குழந்தைகளுக்கு இத்தனை கஷ்டங்களை கொடுத்து விட்டோமே, உடனடியாக இதை கைகளில் சேர்க்க வேண்டுமென்றுதான் இதை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கவும் போகிறேன். அதனால் அந்த விஷயத்தை பற்றி இனி ஒருபோதும் நீ கவலைப்பட வேண்டாம். என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் இந்த விஷயத்தை உனக்கு நிறைவேற்றி தருவதற்கான காலம் நெருங்கிவிட்டதல்லவா? அதற்காக நீ அனுபவித்த வேதனைகள் எல்லாம் நிச்சயமாக இன்றிலிருந்தே உன்னை விட்டு சென்றுவிடும். அதுவெல்லாம் உனக்குள்ளே புத்துணர்ச்சியையும் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. இதை ஏன் உன்னிடத்தில் பேச வந்தேன் என்றால், உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை உன் அப்பன் நான் முழுமையாக அறிந்து வைத்திருக்கிறேன் அல்லவா? என் குழந்தைக்கு என்ன வேண்டும், எப்போது வேண்டும், அதை தெரிந்துதான் இப்பொழுது இந்த நேரத்தில் உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கிறேன். இந்த கருப்பண்ணசாமி மீது நீ ஒருபோதும் சந்தேகம் கொள்ளாதே. நான் உனக்கு இதை வாக்காக கொடுக்கும் பொழுது நிச்சயமாக இது உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். பிள்ளையே, எத்தனை நாட்களாக நீ நீ இதற்கான கவலைகளை எல்லாம் மனதில் சுமந்தாயோ அதையும் கடந்து உனக்கு அளவுக்கு அதிகமான நல்ல பலன்களையும் மதிப்பும் மரியாதையும் செல்வாக்கையும் உன்னிடத்தில் இந்த விஷயமானது கொண்டு வந்து சேர்க்கப் போகிறது. ஏனென்றால் உன் அப்பன் அவ்வளவு எளிதில் யாருக்கும் வாக்கினை கொடுத்து விட மாட்டேன். உனக்கு இப்பொழுது இதை தந்துவிட்டேன் என்றால் அதை நான் காப்பாற்றாமல் இருக்க மாட்டேன் அல்லவா? இது உன் கைகளில் வந்து சேர்வதற்கான ஏதாவது ஒரு அறிகுறிகளையாவது உனக்கு இன்று நான் காட்டி தந்து விடுவேன்.
அந்த அறிகுறிகளானது உன்னிடத்தில் வந்துவிட்டால் நிச்சயமாக உனக்கு இந்த வேண்டுதல் நிறைவேறிவிடும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எத்தனை எத்தனையோ விஷயங்களுக்கெல்லாம் இந்த அப்பனிடத்தில் வந்து மன்றாடி கேட்டாயல்லவா? அப்பனே, இதை மட்டும் எனக்கு செய்து கொடுத்து விடு, ஏன் இப்படி என்னை தவிக்க விடுகின்றாய் என்றெல்லாம் அன்போடு நீ வேண்டினாய் அல்லவா? என் குழந்தையே, உன் வாழ்க்கை அப்படி அல்ல. என்னுடைய குழந்தைகள் எல்லோரும் தன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் வைக்கும் பொழுது என்னிடத்தில் இதே வார்த்தையை தான் சொல்வார்கள். எல்லோருக்கும் நான் காலம் நேரம் வரும் பொழுதுதானே நிறைவேற்றி தர முடியும். அதுவரை நீ காத்திருக்க வேண்டியது நிச்சயிக்கப்பட்ட விதி என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன் அப்பன் நான் வாழ்க்கையில் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் போக்குவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ மன மகிழ்ச்சியோடு உனக்கான நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு நான் இப்படியே தான் இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களே இல்லை, எனக்கு நல்லது எதுவும் நடக்கவில்லை என்று நீயாக எதிர்மறையான வார்த்தைகளையும் நம்பிக்கை இல்லாத பேச்சுக்களையும் பேசிக்கொண்டிருப்பாயானால் இந்த கருப்பனின் வாக்கானது உனக்கு முழுவதுமாக பலிக்காது. என் அன்பு குழந்தையே, நீ நம்பிக்கையோடு இரு. இன்னும் ஆறே நாட்கள்தான். இந்த karuppan உனக்கு துணையாகவும் பாதுகாப்பாகவும் இருந்து உன்னுடைய விருப்பங்களை நிறைவேற்ற எப்பொழுதுமே உன்னோடு தான் பயணித்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் ஒரு பிள்ளையை பாதுகாப்பது இந்த அப்பனுடைய கடமை அல்லவா? அந்த கடமையை நான் தவறாமல் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். இனிமேல் நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலிருந்தும் என்னை நீ உணர்ந்து கொள்வாய். யார் உனக்கு உதவி செய்கின்றார்களோ, யார் உனக்கு ஆபத்தில் கை கொடுக்க வருகின்றார்களோ அவர்களை ஒருபோதும் நீ மறந்து விடாதே. ஏனென்றால் நான் எந்த ரூபத்தில் வந்தாவது உன்னை நிச்சயமாக பார்ப்பேன். இன்று இந்த அப்பனை நீ மனதார வேண்டிக் கொண்டு உன்னுடைய வேண்டுதல்களை என்னிடத்தில் சொல்லும் பொழுது உனக்கு மணியோசை கேட்டது என்றால் இது உனக்கான நல்ல அறிகுறி. அதோடு நீ வெளியில் செல்லும் பொழுது உனக்கு எதிரில் மங்களகரமான பெண்களையோ குழந்தைகளோ உன்னிடத்தில் வந்து தானாகவே பேசுகிறார்கள் என்றால் அதுவும் உனக்கான காரியங்கள் நிச்சயமாக நடக்கும் என்பதற்கான அறிகுறிகள். என் அன்பு குழந்தையே, நீ இத்தனை நாள் காத்திருந்ததற்கான பலன் இன்னும் ஆறு நாட்களில் கிடைக்கப் போகிறது. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.